நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 18.11.2021 வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் நாள். சூரிய உதயம் காலை 6:14. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. காலையில் மட்டுமே நல்ல நேரம் உள்ளது. கௌரி நல்ல நேரம் மாலையில் மட்டுமே கௌரி நல்ல நேரம் உள்ளது. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று பிற்பகல் 1:02 வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:28 வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, துலாமில் செவ்வாய், விருச்சிகத்தில் சூரியன் கேது மற்றும் புதன், தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் செவ்வாய் பகவான் ராசியிலேயே அமர்ந்துள்ளார். மேலும் ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். செவ்வாய் பகவானும் சந்திரனும் நேருக்கு நேராக ஒன்றையொன்று பார்த்து கொண்டுள்ள சந்திரமங்கல யோகம் இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் மூலமாக இந்த கிரக அமைப்புகள் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் அமைய பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள் நிறம் மற்றும் குங்குமப்பூ சிவப்பு நிறம். தினம் நீங்கள் தொழிலில் மிகப்பெரிய ஒரு நல்ல வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது துரிதமான வேகமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு புதிய உற்சாகங்கள் உத்வேகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் நீங்கள் தொழிலில் மிகச்சிறந்த நல்ல பலன்களை அடைவீர்கள். உங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது என்னவென்றால், இன்றைய தினம் உங்களது ஐடியாக்களை நீங்கள் உங்களது யோசனைகளை சூழ்நிலைக்கு தகுந்தவாறு மாற்றி செயல்படுத்துவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தரும். நல்ல ஒரு விசாலமான பார்வையுடன் நீங்கள் இன்று செயல்படுங்கள். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு உங்களது ஐடியாக்களை நீங்கள் மாற்றிக்கொள்வதால் உங்களது செயல்பாடுகள் மிகப்பெரிய நல்ல ஒரு விரிவடையக்கூடிய நாளாக அமைப்பெறுவீர்கள். மேலும் உங்களது பர்சனாலிட்டியும் இதனால் அதிகரிக்கும். அறிவு வளர்ச்சி பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வெற்றிகள் உங்களது ஐடியாக்களை மாற்றிக்கொள்வதால் கிடைக்கும் என்பதை மறவாதீர்கள். எனவே துலாம் ராசி என்பவர்கள் கட்டாயமாக இதை மேற்கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் நீங்கள் உங்களது சக்தியை அதிகமாக செலவிடக்கூடிய ஒரு நாளாக அமையப் பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு எதிர்பாராத சில லாபங்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். திருமண தடைகள் இதுவரை இருந்து வந்திருந்தால் உங்களுக்கு திருமணங்கள் உறுதியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. உங்களுக்கு அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாருக்கேனும் இன்றைய தினம் திருமண முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடி தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல நன்மைகள் நடைபெறுவதால் உங்களது குடும்பத்தில் இன்றைய தினம் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான நல்ல ஒரு முடிவுகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதுவரை மனதில் உங்களுக்கு இருந்து வந்திருந்த கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக நீங்கள் அமையப்பெறுவதால் உங்களுக்கு மனதில் புதிய உற்சாகங்கள் பிறக்கும். மேலும் உங்களது நண்பர்கள் வழியில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஆதரவு கரம் கிடைக்க பெற்று மன மகிழ்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு உண்டாகிறது. உங்களது உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு இதுவரை ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். அத்தகைய கருத்து வேறுபாடுகள் இப்பொழுது உங்களுக்கு நீங்கி உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள், மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் இன்றைய தினம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக இருக்கும். மேலும் புதிய பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்களால் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் இதன் மூலமாகவும் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை அதிகரித்து மன மகிழ்ச்சிகள் குறையாத ஒரு நாளாக இன்றைய தினம் காணப்படுவீர்கள். மாலை நேரத்தில் குடும்பத்தினருடன் பூங்கா போன்ற வெளியில் செல்ல நீங்கள் விரும்புவது உங்களுக்கு மிகவும் நல்ல மகிழ்ச்சியை தரும். இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் காலையில் சில வாக்குவாதங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் மாலையில் சமாதானமாகி உங்களுக்கு மகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது பெற்றோரை சாதாரணமாக கருதி விடாதீர்கள். எந்த விதமான ஒரு சாதாரணமாக கருதி ஏளனம் செய்துவிடக்கூடிய ஒரு சொல்லையோ அல்லது செயலையோ என்று செய்து விடாதீர்கள். அதனால் உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே உங்களது பெற்றோரை இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக மதித்து மரியாதையுடன் நடந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அல்லது சில முக்கியமான குடும்ப உறுப்பினர் சில டென்ஷனை ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் சில அடாவடியான நடவடிக்கையில் நீங்கள் ஈடுபட்டதற்கு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அதற்காக நீங்கள் ஓப்பனாக மன்னிப்பு கேட்டுக்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்ல பலனை தரும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 6. இன்றைய தினம் அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான ஆதரவான சூழ்நிலையில் காணப்படுவீர்கள். உங்களது சக ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குறிப்பாக உங்களது உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மனதுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மன திருப்தியை தரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக நீங்கள் அமைப்பெறும் நாளாக இன்று உள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இது தவிர இன்றைய தினம் உங்களுக்கு இதுவரை தடைபட்டிருந்த காரியங்கள் தானாக நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துள்ளது. நீங்கள் ஏற்கனவே செய்த முயற்சிகள் காரணமாக அப்பொழுது நடைபெறாத காரியங்கள் கூட இப்பொழுது உங்களது பழைய முயற்சிகள் காரணமாக தானாக நடைபெற்று உங்களுக்கு மன நிம்மதியும் ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான நாளாக அமைத்துக் கொள்ளும் ஒரு சூழ்நிலையும் அமைத்து தரும். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மிகுந்த ஒரு நல்ல பலனை அடைவீர்கள். சுணங்கிக் கொண்டிருந்த காரியங்கள் கூட இன்று சுறுசுறுப்புடன் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது.
மேலும் இன்றைய தினம் உங்களுடன் சண்டையிட்டு சில சங்கடங்களுடன் விலகிச் சென்றவர்கள் மீண்டும் அவர்களாகவே விரும்பி வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளும் வாய்ப்புகள் இப்பொழுது தென்படும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாளாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது பெற்றோர் வழியில் உங்களுக்கு நல்ல பண வரவு, தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளதால் உங்களது பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு தன லாபங்கள் இன்று கிடைக்கப்பெற்று மனதிற்கு மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். இதன் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த இனிமையான நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமைப்பெறுவீர்கள். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் பெல் பட்டன் அழுத்துவதன் மூலமாக கிடைக்கப்பெறுவதால் நீங்கள் கட்டாயமாக அதை செய்யலாம். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்கள் வாழ்க்கையில் இருந்த கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது பணப்பிரச்சனைகள் மற்றும் சில காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கி உங்களுக்கு சிறப்பாக காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைப்பெறுவீர்கள். திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடி உங்களது குடும்பத்தில் யாருக்கேனும் திருமண முயற்சிகள் நீங்கள் மேற்கொண்டிருந்தால் அது சிறப்பான தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு தினமாக நீங்கள் அமையப்பெற உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதன் மூலமாகவும் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவுகள் உங்களது அலுவலகத்திலோ அல்லது உங்களது நண்பர்களிடமோ யாரிடம் இருந்தாலும் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் சக ஊழியர்கள் மற்றும் உங்களது உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவதால் நீண்ட நாளைய சங்கடங்கள் நீங்கி உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் மன திருப்தி பெறக்கூடிய நாளாக இருப்பீர்கள். உங்களுடன் சண்டையிட்டு விலகிச் சென்றவர்கள் கூட இப்பொழுது தானாகவே விரும்பி வந்து உங்களுடன் இணையக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக நீங்கள் அமையப் பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள், மன நிம்மதிகள் ஏற்படக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் அமையும். மேலும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்திகரமான வாழ்வு இன்றைய தினம் நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது அலுவலகத்தில் உங்களது சக ஊழியர்கள் மற்றும் உங்களது உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மனதிற்கு மிகவும் ஒரு திருப்தியை தரும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சியான தினமாக அமையப் பெறுவீர்கள். உங்களது பெற்றோர்களை நீங்கள் என்று சாதாரணமாக எண்ணிவிடாதீர்கள். பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் மன மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே பெற்றோரை இன்றைய தினம் கவனத்துடன் பராமரிப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தரும். நண்பர்களே, நமது துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மிஸ் செய்திருக்கக்கூடும். எனவே முழுமையாக மீண்டும் பார்த்து அதை தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.